நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear M Gs. இப்போ வந்து கிங் சார்ல்ஸ் வந்து பதவி ஏற்றிருக்காரு. எலிசபெத்தோட பையன் தான் வந்து இன்னைக்கு உலகத்தோட one of the most powerful பர்சனாக ஓவர் நைட்டில் மாறிட்டாரு. அண்ட் அவர் சாகிற வரைக்கும் அவர்கிட்ட எல்லா பவர்ஸும் இருக்க போகுது. அப்படி ராஜா கிட்ட என்னதான் பவர் இருந்துற போகுது? நம்ம ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் வாழலை, அலெக்சாண்டர் காலகட்டத்தில் வாழலை, சினிமாவில் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம ரியல் லைஃப்லேயே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மொனார்கி இருக்குது. எழுபத்தி மூணு வயசுல பதவி ராஜாவா பதவி ஏற்கிற சார்ல்ஸுக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் என்ன? இந்த வீடியோவில் உங்ககிட்ட அந்த மாதிரி இருக்கிற டுவெண்ட்டி பவர்ஸ் என்னென்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ரூபா நோட்ல இருந்து அவங்க பாடுற தேசிய கீதம் வரைக்கும் மாறப்போகுது. என்ன மாதிரி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த கிங்குக்கும் குவீனுக்குள்ள இருக்குது. ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சு நம்ம எங்கே போய் முடிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட இருக்கிற பவர்லாம் என்னென்னு நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம்ல லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் அந்த கோஹினூர் டைமண்ட் இந்தியாவிலேருந்து சுட்டுட்டு போனது, அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பேச போகிறோம். ஸோ வாங்க முதல்ல இருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகேல மாறப்போகிற சேஞ்ச் என்ன அப்படின்னு சொல்கிறேன். மொதல் சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட் சேவ் the queen அப்படிங்கிறது தான் வந்து யுனைடெட் கிங்டமோட தேசிய கீதம், நேஷனல் ஆந்தம். ஓகேவா? இந்த ஒரு காட் சேவ் the குவீன்ங்கிறது வந்து குவீன் இறந்ததுனால இப்போ அவங்களோட பையன் கிங் வந்து பதவி ஏற்கிறார். ஸோ பையங்கிறதுனால ஆண் பதவி ஏற்கிறதுனால காட் சேவ் the queen அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையே மாற்றிட்டு காட் சேவ் the king அப்படின்னு மாறப்போகுது. எங்கெங்க ஷீன்னு வந்து அவங்க தேசிய கீதம் பாடியிருந்தாங்களோ அது எல்லாத்துலேயுமே ஹீன்னு மாறப்போகுது. யோசிச்சு பாருங்க, ஜனகணமனால திடீர்னு ஒரு வார்த்தையை மட்டும் கண அப்படிங்கிறதுக்கு பதிலாக வந்து வேற ஏதாவது வார்த்தையை வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க எலிசபெத். ஸோ எல்லாருக்குமே இந்த கீதத்தை பாடி பழகி இருக்கும். அது வந்து இப்போ மாறப்போகுது, ஏன்னா அவங்களோட பையன் வந்து பதவி ஏற்கிறதுனால. ரெண்டாவது மிகப்பெரிய சேஞ்ச் யூகேல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி ரூபா நோட்டில் காந்தி தாத்தா இருக்காரோ அந்த மாதிரி யூகேல இருக்கிற கரன்சியில் வந்து காந்தி தாத்தாக்கு பதிலாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எலிசபெத் இருப்பாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க நாட்டோட குவீன் கரெக்டாக. இப்போ அவங்க இறந்து போனதுனால இனிமே அங்கே ராயல் ட்ரெஷரி மின்ட் பண்ணக்கூடிய காசு எல்லாத்துலேயுமே, பணம் எல்லாத்துலேயுமே எலிசபெத்தோட படங்கள் நீக்கப்பட்டுட்டு அதுக்கு பதிலாக அங்கே சார்ல்ஸ், கிங் சார்ல்ஸோட படங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்க யூஸ் பண்ணுற ரூபா நோட்ல இருந்து எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எலிசபெத்தை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு சார்ல்ஸை வந்து எல்லாரும் யூஸ் பண்ண போகிறாங்க. அவங்க ரூபா நோட்டு வரைக்கும் இந்த குவீன் இறந்ததுனால மாறப்போகுது. எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்னு யோசிச்சு பாருங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரூபா நோட்டு தேசிய கீதம் மட்டும் கிடையாது, அவங்க ஊரில் இருக்கிற லோக்கல் போஸ்டல் ஸ்டாம்ப் இருக்குது கரெக்டாக. ஸ்டாம்பில் கூட குவீனோட ஃபேஸை வந்து அவங்க வச்சிருக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ குவீன் இறந்ததுனால ஸ்டாம்ப் வரைக்கும் வந்து குவீனுக்கு பதிலாக கிங்கோட ஃபேஸ் வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். டுவெல்த் செஞ்சுரியில் யூகேல இருக்கிற இந்த ஒரு பர்டிகுலர் அரசாங்கத்தில் வந்து ஒரு முடிவெடுக்கப்படுது. டுவெல்த் செஞ்சுரின்னு சொல்கிறப்ப நம்ம வந்து நெருங்கி போயிட்டோம், சோழர்கள் பாண்டியர்கள் காலகட்டத்துக்கு போயிட்டோம். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த யுனைடெட் கிங்டம்ல இருந்த அரசவையில் வந்து என்ன ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி யுனைடெட், அதாவது அவங்களோட இங்கிலாந்தில் இருக்கிற எல்லா ஸ்வான்ஸுமே வந்து குவீனுக்கு சொந்தமானது இல்லை கிங்குக்கு சொந்தமானதுன்னு ஒரு பவர் கொடுக்குறாங்க. ஏன் இதை கொடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியல. பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கிங் சார்ல்ஸ் பதவி இருக்கிறப்போ இங்கிலாந்தில் இருக்கிற எல்லா ஸ்வான், நம்ம ஊரில் வந்து எப்படி காக்கா ரொம்ப காமனாக இருக்கோ அவங்க ஊரில் வந்து ஸ்வான் வந்து ரொம்ப காமனான விஷயம். நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ மற்றவங்க, அதாவது விவசாயிங்க வளர்க்காத ஸ்வான், பொது ரேண்டமாக இப்போ நம்ம ஊரில் வந்து ரேண்டமாக சில காக்காலாம் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிற இங்கிலாந்தில் இருக்கிற ஸ்வான் எல்லாமே வந்து கிங்கோட சொந்த ஸ்வான். ஸோ அதை யாருமே வந்து கை வைக்கக்கூடாது. அந்த எல்லா ஸ்வானுமே வந்து உரிமையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா. அவங்கக்கிட்ட வந்து அப்படி ஒரு வித்தியாசமான பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ராஜாங்கிறதுக்காக என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. ஒரு நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்வானும் அவங்களோடது தான். எனிவே, அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற அரசவையில் வந்து சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ பேலஸ்குள்ளே வந்து குவீன் அண்ட் கிங் அப்படிங்கிறவங்க மட்டும் கிடையாது, பல பேர் உள்ளுக்குள்ளே இருக்க போகிறாங்க. இவ்வளோ நாள் எலிசபெத் இருந்தாங்க, இனிமேல் அந்த பதவி வந்து சார்ல்ஸ்க்கு வருது. ஆனால் பக்கிங்ஹாம் பேலஸாக இருக்கட்டும், அவ்வளோ பெரிய பேலஸ் கரெக்டாக லைக் ஆயிரக்கணக்கான பேர் பேலஸ்குள்ளே இருப்பாங்க. வேலை பார்க்குறதுக்கே அத்தனை பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட எழுபது, ஐ மீன் சில நியூஸ் வாசிச்சு எனக்கு எக்ஸாக்டாக நம்பர் தெரியல, பட் I heard ஒரு மோர் தேன் ஹண்ட்ரட் ரூம்ஸ் வந்து அந்த பேலஸ்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. நூறு ரூமுக்கு மேலே இருக்கிறப்போ அங்கே செய்கிற பணிப்பெண்கள்லேருந்து மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க வரைக்கும் எத்தனை பேர் இருப்பாங்க. அத்தனை பேருக்குமே வந்து மெனுவை வந்து சூஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து அங்கே இருக்கிற ராஜாவுக்கு தான் இருக்குது. இவ்வளோ நாள் எலிசபெத்துக்கு இருந்துச்சு, இப்போ அவங்க பையனுக்கு போக போகுது. ஸோ எந்த சாப்பாடை வந்து எங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க கிட்ட வாரத்துக்கு ரெண்டு தடவை போய் கன்சல்ட் பண்ணுவாங்களாம். குவீனுக்கு வந்து போர் அடிக்குது, அவங்க செலக்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா யார் யார் என்னென்ன சாப்பிடணுங்கிறத செலக்ட் பண்ணலாம். But at the same time இல்லை மற்றவங்களுக்குலாம் ஸ்டெடியாக ஃபாலோ பண்ணுங்க, எனக்கு மட்டும் இது வேணுங்கிறத சூஸ் பண்ண முடியும். பட் அவங்க நினைக்கிற அவங்க சொல்கிற சாப்பாடை தான் பேலஸ் ஃபுல்லாக சாப்பிடணும், ஆயிரக்கணக்கான பேர்னு தெரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ்த் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேலஸில் ஒரு ஃபுட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் வருஷம் ஃபுல்லாக நடக்க போகுது. குவீன் தனியாக சாப்பிட மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the time குவீனோ இல்லை கிங்கோ சாப்பிட்றப்ப, இப்போ கிங் சார்ல்ஸ் வந்து சாப்பிட போகிறப்போ அவங்க தனியாக சாப்பிட மாட்டாங்க, அவங்க கூட மொத்த குடும்பமும் உட்காந்துட்டு இருக்கும். மிகப்பெரிய கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்கன்னா அவங்களும் வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் போனால் கூட குவீன் ஹோஸ்ட் பண்ணுறாங்க இல்லை கிங் ஹோஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க முன்னாடி உட்காந்து சாப்பிட்றப்போ எப்போ சாப்பாடு முடியும், எப்போ வந்து சாப்பாடு முடியும், ஜென்ரலாக கெஸ்ட் எல்லாம் வந்தப்போ கெஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்கிறப்போ கரெக்டாக. பட் இந்த ஒரு பர்டிகுலர் ராயல் ஃபேமிலியை பொறுத்தளவுக்கு ராயல் ட்ரெடிஷன் படி நம்ம எல்லாருமே வந்து யார் கெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, சொந்த பையனாக இருந்தால் கூட சரி, எப்போ வந்து ராஜா சாப்பிட ஆரம்பிக்கிறாரோ எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கணும். எப்போ ராஜா வந்து சூப் குடிக்கிறது நிறுத்துறாரோ, நீங்கள் சூப் குடிச்சிருக்கீங்களோ குடிக்கலையோ, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அது வரைக்கும் சூப் குடிக்கணும். ராஜா சா குடிக்கிறது நிறுத்தணும், நீங்களும் சூப் குடிக்கிறது நிறுத்தணும். அடுத்து ராஜா வந்து பிரெட் சாப்பிட ஆரம்பிச்சா எல்லாரும் பிரெட் சாப்பிடணும். ராஜா எப்போ பிரெட் சாப்பிட்றது நிறுத்துறாரோ எல்லாரும் பிரெட் சாப்பிட்றது நிறுத்திடணும். ஸோ ஓவரால் மீல்ஸே வந்து எப்போ ராஜா வந்து கம்ப்ளீட்டாக சாப்பாடை முடிக்கிறாரோ, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களோட சாப்பாடு அப்போவே நின்றுது, அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட முடியாது. இது வந்து ராயல் ட்ரெடிஷன். சாப்பாடு வரைக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும். அடுத்து எயித் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's really interesting this particular portion. யூகேல வந்து கிங்குக்கோ குவீனுக்கோ அஃபிஷியலாக இப்போ சார்ல்ஸ்க்கு வந்து ஒரு டிரைவிங் லைசன்ஸ் தேவைப்படாது. நேற்றுக்கு வரைக்கும் தேவைப்பட்டிருக்கும், இனிமேல் தேவைப்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ் யூகேல கொடுக்கப்படுறதே வந்து கிங்கோட பேரில் தான். ஓகேவா? ஸோ இனிமே வந்து அவர் தான் கிங்குங்கிறதுனால அவரே அவருக்கு லைசன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அதனால அவருக்கு லைசன்ஸுங்கிற ஒரு விஷயமே தேவை கிடையாது. வண்டி ஓட்டுறதுக்கு அவர் யார்கிட்டயும் எந்த லைசன்ஸும் வாங்க இனிமே தேவை இருக்காது. எலிசபெத் எழுபது வருஷத்துக்கு லைசன்ஸ் இல்லாமல் இருந்தாங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். நைன்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி கிங்கோ குவீனோ லைசன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் அவங்க யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் இருக்குல்ல, அந்த வெஹிக்கிள் வந்து நம்பர் பிளேட்டும் இருக்காது. யோசிச்சு பாருங்க, எல்லாருக்குமே கார் வாங்குறவங்க பைக் வாங்குறவங்களுக்கு வந்து அந்த நம்பர் பிளேட் வந்து கொஞ்சம் அக்லியாக தெரியும். மற்றபடி பைக்கு கார்லாம் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்ப்போம், கடையில் போய் பார்ப்போம், வேறு லெவலில் இருக்கும். அந்த நம்பர் பிளேட் வந்து லைட்டாக அதை அப்படியே கீழே இழுத்து விட்ட மாதிரி இருக்கும். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அரச சரி இனிமே இல்லை, அரச குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவங்களோட வண்டிக்கு நம்பர் பிளேட்டே கிடையாது. ஸோ யூகேல வந்து நீங்கள் இருக்கிறப்போ ஒரு வண்டி நம்பர் பிளேட்டே இல்லாமல் போச்சுனால் அது ராஜாவோட வண்டிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து டென்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கிங்ஹம் பேலஸ், அதுதான் வந்து அரச குடும்பம் இருக்கிற மெயின் பேலஸ் லண்டனில் இருக்கிறது. இந்த பேலஸில் இருக்கிற தேனீகள் இருக்கும்ல, பீஸ், அது வரைக்கும் வந்து துக்கம் அனுசரிக்கும். இப்போ குவீன் இறந்து போனதுனால அஃபீஷியல் பீ கீப்பர் கிட்ட, அதாவது தேனீகளை பராமரிக்கிறவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தேனியை பராமரிக்கிறவர் வந்து ரொம்ப வேகமாக ஓடி வந்து பக்கிங்ஹம் பேலஸில் இருக்கிற தேன் கூடுகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து கருப்பு ரிப்பன் கட்டி விட்டுருக்காங்க. அங்கே இருக்கிற பீஸ் கிட்டலாம் அவர் அஃபீஷியலாக இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி குவீன் இறந்துட்டாங்க, நம்ம துக்கம் அனுசரிக்கிறோம் அப்படின்னு. எதுக்காக இதை செய்கிறாங்கன்னு தெரியல, பட் இது ஒரு ட்ரெடிஷன் இன்னும் வந்து யூகேல ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்குது. தேனிக்கு புரியாதுங்கிறது ரெண்டாவது விஷயம். யோசிக்காதீங்க, மதன் தேனி கிட்ட சொன்னால் அது என்ன பண்ணணும், அதுக்கு புரியாது. ஆனால் இவங்க போய் சொல்றது ஒரு வழக்கமாக அவங்க வச்சிருக்காங்க. அடுத்து லெவன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவீனோட மிகப்பெரிய பவர் ஆர் கிங்கோட மிகப்பெரிய பவர் எங்கே வருதுன்னா, யுனைடெட் கிங்டம்ல அவங்க வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான். உண்மை அதுதான். அவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற பிரசிடென்ட் மாதிரி தான். அவங்களுக்கு பெரிய பவர்லாம் கிடையாது, ஒரு ஃபிகர் ஹெட், ஸ்டேட்டோட ஹெட் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் தான் அவங்களுக்கு. ஆனால் எப்படி இந்தியாவில் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரை பிரசிடென்ட் தான் ஸ்வேர் இன் பண்ணணுமோ, அந்த மாதிரி யூகேல வந்து ஒரு குவீன் ஆர் கிங் நினைச்சால் மட்டும்தான் ஒருத்தங்களை பிரைம் மினிஸ்டர் ஆக்க முடியும். அஃபீஷியலாக பதவி இருக்கிறதுக்கு வந்து ஒரு கிங் வந்து சைன் பண்ணும், நீங்கள் தான் இனிமேல் பிரைம் மினிஸ்டராக இருக்க போறீங்கன்னு. அதை வந்து எலிசபெத்தை சாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணியிருக்காங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்போம், ரிஷி அண்ட் இன்னொரு ஒரு லேடி லிஸ் ட்ரஸ்ஸா, அவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு மிகப்பெரிய காம்படிஷனில் இருந்தாங்க. ரிஷி சுனாக் வந்து அதில் தோத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து இப்போ கடைசி பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் ஒன் வீக்குக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவங்க பதவியேற்க வச்சிருக்காங்கிறது தான் உண்மையான விஷயம். எனிவே, அடுத்து டுவெல்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குவீன் ஆர் கிங் அப்படிங்கிறவங்க வந்து மேலே இருக்காங்க கரெக்டாக, மிகப்பெரிய பவரில் இருக்கிறதுனால அவங்க வந்து பொலிட்டிக்கலாக எந்த சைடும் அலைன் ஆகக்கூடாதுங்கிறது அவங்க கிட்ட எதிர்பார்க்கப்படுறது. மக்களுக்கு வந்து ஒரு கட்சியை பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம். எலெக்ஷன் அப்போ அதனால வந்து ஒரு கிங்கோ குவீனோ வந்து ஓட்டு போடுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. எப்படி பெரிய ட்விஸ்ட் வச்சாங்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய உரிமை. ஆனால் ஒரு கிங்கோ குவீனோ வந்து ஓட்டு போடவே முடியாது. Because அவங்க ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க யாரோ ஒருத்தங்களுக்கு ஓட்டு போடணும், இன்னொருத்தங்களுக்கு ஓட்டு போடாமல் இருக்காங்க கரெக்டாக. Which means they are biased towards one person. அப்படி ஒரு பயஸ் வந்து அவங்களோட மனசில் கூட இருக்கக்கூடாதுங்கிறதுனால குவீனோ கிங்கோ வந்து ஓட்டு போடுற பவரே அவங்களுக்கு கொடுக்கப்படலை. ஸோ சார்ல்ஸ் வந்து இவ்வளோ நாள் ஓட்டு போட்டிருந்தாலும் இனிமே அவருக்கு ஓட்டு போடுற சக்தி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யூகேல நடக்கிற பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனுக்கு வந்து இனிமே சார்ல்ஸ்னால ஓட்டு போட முடியாது ராஜாவாக இருக்கிறதுனால. தேர்ட்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குவீன் அப்படிங்கிற, இப்போ நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கவர்னிங் ஹெட் தானே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி யூகேவோட எல்லா பாஸ்போர்ட்டுமே வந்து குவீனோட பேரில் தான் கொடுக்கப்படும். எப்படி லைசன்ஸ் வந்து குவீனோட பேரில் கொடுக்கப்படுதோ அந்த மாதிரி யூகேல இருக்கிற எல்லா பாஸ்போர்ட்டும் கிங் ஆர் குவீன் பேரில் தான் கொடுக்கப்படும். இனிமே பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ்க்கு வந்து ஒரு பாஸ்போர்ட்டே தேவை கிடையாது. ஏன்னா அவரே அவருக்கு பாஸ்போர்ட் கொடுத்துக்க முடியாதுல்ல, அவரே அவருக்கு சைன் போட்டு ஆமா நான் இதெல்லாம் அங்கீகரிக்கிறேன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால அவருக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை. அண்ட் இனிமே வந்து கிங் சார்ல்ஸ் வந்து எந்த கண்ட்ரிக்கு போனாலும் பாஸ்போர்ட்டே இல்லாமல் ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. அவர் பாஸ்போர்ட் இல்லாமல் தான் ட்ராவல் பண்ணுவார். எனிவே ஃபோர்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட். இந்தியாவில் மேபி இது வந்து ரொம்ப காமனான விஷயம் இருக்கலாம். நம்ம ஊரில் வந்து ரொம்ப காமனாக பார்ப்போம் மினிஸ்டர்ஸ்லாம் ரொம்ப வேகமாக போகிறத. பட் யூகேல அப்படி கிடையாது, எல்லாரும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு பர்டிகுலர் பதவி கிங் ஆர் குவீன் மட்டும் வந்து இந்த ஒரு ஸ்பீட் லிமிட்டை ஃபாலோ பண்ணணும்னு தேவையே கிடையாது. பத்து கிலோமீட்டர் ரோடு தான்ப்பா, இது பத்து கிலோமீட்டர் மேலே போகக்கூடாதுன்னு இருக்கிற ரோட்டில் கூட அவங்க நூறு கிலோமீட்டர் போகலாம். அதுக்கு எல்லா உரிமையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஃபிஃப்டீன்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு பர்சனலாக ஏடிஎம் இருக்குது. பக்கிங்ஹாம் பேலஸோட பேஸ்மெண்ட்டில் வந்து ராயல் ஏடிஎம்னு ஒன்று தனியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஏடிஎம் வந்து அரச குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதை மோஸ்ட்டாக ரீஃபில் பண்ண வேண்டிய தேவையாக இருக்காது, ஏன்னா அவங்க அப்படி செலவு பண்ணவே போகிறதில்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி அவங்களுக்குன்னு பர்சனலைஸ்டாக ஒரு ஏடிஎம் வந்து பேலஸில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சிக்ஸ்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குவீனுக்கு வந்து யூகே சார்பாக வந்து ஒரு நாட்டுக்கு thanks சொல்கிறதுக்கோ சாரி சொல்கிறதுக்கோ எல்லா உரிமைகளும் இருக்குது. இவ்வளோ உரிமையும் இருந்தாலும் என்னதான் எலிசபெத் வந்து ஒரு மிகப்பெரிய மகாராணி, ரொம்ப நல்லா கண்ட்ரிஸோடலாம் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாங்கன்னு சொன்னாலும் இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்க்கு அவங்களோட எழுபது வருஷ ஆட்சியில் ஒரு டைம் கூட அப்பாலஜைஸ் பண்ணலைங்கிறது ஒரு சோகமான விஷயம் தான். ஜாலியன் வாலாபாக்ல வந்து ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை அவங்க வந்து சுதந்திரம் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒன்று ரெண்டு பேரோட ரிலீஸை கேட்டாங்க, இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட ரிலீஸை கேட்டாங்க, சுதந்திரம் கூட கிடையாது, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட ரிலீஸை கேட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக ஜாலியன் வாலாபாக்ல சுட்டு கொன்னாங்க. அது தப்புங்கிறது வந்து உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சாலும் இன்னைக்கு வரைக்கும் இங்கிலாண்டோட குவீனான எலிசபெத் வந்து அதுக்கு அப்பாலஜைஸ் பண்ணலை. வரப்போகிற கிங் சார்ல்ஸும் அப்பாலஜைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஜாலியன் வாலாபாக்குங்கிறது ஒரு இன்சிடென்ட் தான். இந்தியா ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ கொடுமைகள் இழைக்கப்பட்டுச்சுன்னு. வேர்ல்டு வார் டூ அப்போ இங்கிலாந்தில் இருக்கிற சோல்ஜர்ஸ்க்கு சாப்பாடு வேணும்னு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட சாப்பாடு இங்கே இருக்கிறவங்களுக்கே கொடுக்காம அங்கே கொண்டு செல்லப்பட்டு வெஸ்ட் பெங்காலில் ஒரு மிகப்பெரிய ஃபெமைன் வந்து நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் விளைய வச்சவனே சாப்பாடு இல்லாமல் செத்து போனா, ஏன்னா வெள்ளைக்காரங்க சாப்பாடு வேணும்னு எடுத்துகிட்டு போனதுனால. இந்த மாதிரி ஏகப்பட்ட கொடுமைகள் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the கண்ட்ரீஸை வந்து U K at some point in time invade பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கொடுமைகளை வந்து இவங்க இழைத்திருந்தாலும் எங்கேயுமே அவங்க அப்பாலஜைஸ் பண்ணலைங்கிறது தான் ஒரு கேவலமான விஷயம். எலிசபெத் ஆட்சியில் இருந்த வரைக்கும் அவங்க கடைசி வரைக்கும் அப்பாலஜைஸ் பண்ணலை. அவங்களுக்கு அப்பாலஜைஸ் பண்ணக்கூடிய எல்லா சக்தி இருந்தாலும் யூகே சார்பாக அவங்களோட வரலாறு சார்பாக அந்த பர்டிகுலர் குடும்பம் சார்பாகவே அப்பாலஜைஸ் பண்ணுறதுக்கு கிங் சார்ல்ஸ்க்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவராவது அப்பாலஜைஸ் பண்ணுவாராங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்பாலஜைஸ் பண்ணுவாரா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இந்தியாவுக்கு இழைக்கப்பட்டது உலகத்தில் இருக்கிற நைன்டி பர்சன்டேஜ்க்கு கண்ட்ரீஸ்க்கு இழைக்கப்பட்டது அநீதிங்கிறதுல சந்தேகமே இல்லை. எனிவே டுவெண்ட்டி விஷயங்களில் செவன்டீன்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம எலிசபெத் ஆர் சார்ல்ஸ்னு சொல்கிறப்ப நம்ம இமீடியட்டாக யோசிக்கிறது யூகேவை பற்றி மட்டும் யோசிக்கிறோம். பட் ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேருமே ஆர் கிங் சார்ல்ஸ் இனிமேல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கண்ட்ரீஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க ஹெட்டாக இருந்துட்டு இருக்காங்க. எந்தெந்த கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிகுவா அண்ட் பார்பியூடா அப்படின்னு ஒரு country, Australia, the Bahamas, Belize, Canada, Grenada, Jamaica, New Zealand, New Guinea and Saint Kitts and Nevis, Saint Lucia, Saint Vincent, Solomon Islands, Tuvalu and United Kingdom. இந்த மாதிரி பதினஞ்சு கண்ட்ரீஸ்க்கு வந்து இன்னமும் ஹெட் யாரு, அதில் பெரிய கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா Australia, New Zealand, Canada, U K. இந்த எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ஹெட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங் சார்ல்ஸ் தான் இனிமேல். இவ்வளோ நாள் குவீன் எலிசபெத். ஸோ ஒரு கண்ட்ரிக்குள்ள பதினஞ்சு கண்ட்ரிக்கு இன்னும் டெக்னிக்கலி அந்த குடும்பம் தான் ராஜாவாக இருந்துட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா மாதிரி கண்ட்ரீஸில் இதை மாற்றணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி குரல்கள் வந்துட்டு இருக்குது. பட் அது பெருசாக இன்னும் பேசப்படலை. எனிவே பதினெட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடி செல்லப்பட்ட டைமண்ட்ஸ். திருடி செல்லப்பட்டதுன்னு இங்கே இருக்கிற மக்கள், இந்தியா அண்ட் ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்கள் சொன்னாலும் அங்கே இருக்கிற அரச குடும்பங்கள், யூகேல இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது கிஃப்டாக வந்ததுன்னு சொல்கிறாங்க. பட் கிஃப்டோ திருடப்பட்டதோ, ஆனால் இந்தியாவிலேருந்து கொண்டு செல்லப்பட்ட கோஹினூர் டைமண்ட் வந்து அங்கே இருக்கிற ராஜாவோட க்ரௌனில் இருக்கிற க்ரௌன் ஜுவல்லாக வந்து இன்னும் இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி. நியாயமாக இங்கேருந்து கொண்டு செல்லப்பட்டதை அவங்க வெக்கமே இல்லாமல் ஆனால் ஹெட் மேலே எப்படி வச்சுக்கிட்டாங்க இன்னமும் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். அதை கிஃப்ட்னு நிறைய பேர் சொன்னாலும் தார்மீகமாக அவங்களோடது இல்லை, அது அவங்களோட உரிமையும் கிடையாதுங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சு திருப்பி கொடுக்கணுங்கிறது இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குரலாக இருந்துட்டு இருக்கு. பட் அதை கண்டுக்காம அவங்க கண்டினியூஸாக வேர் பண்ணிருக்காங்கிறதா யதார்த்தமான ஒரு விஷயம். அண்ட் இந்தியாவுக்கு ஒரு கோஹினூர் நம்மகிட்டேருந்து போச்சுனாலும் ஆப்பிரிக்காவில் வந்து கிரேட் ஸ்டார் ஆஃப் ஆஃப்ரிக்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டைமண்ட், அதுவுமே வந்து ஒரு ரொம்ப மிகப்பெரிய டைமண்ட். அந்த டைமண்ட் வந்து எலிசபெத் எலிசபெத் டூ கிட்ட தான் அவங்க கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த டைமண்டுமே வந்து அவங்களோட ஸ்டாஃப்லேயோ கிரவுண்ட்லேயோ தான் வச்சிருந்தாங்க. அதையுமே அவங்க கடைசி வரைக்கும் திருப்பி கொடுக்கலங்கிறது ஆஃப்ரிக்காவில் இருக்கிற மக்களோட குமுறலாக இருந்துட்டு இருக்கு. But anyway, whatever said and done, இந்த நைன்டீன் விஷயங்கள் தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். கண்டிப்பாக நான் இவ்வளோ சொன்னேனாலும் உங்களுக்கு எனக்கு தெரியாத ஒரு பர்டிகுலர் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கிங் சார்ல்ஸ்க்கு இவ்வளோ நாள் குவீன் எலிசபெத்க்கு இருந்த ஒரு பவர்னு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இப்போ சொன்ன நைன்டீன் விஷயங்கள்ல கோஹினூர் டைமண்டாக இருக்கட்டும், இல்லை லைசன்ஸ் இல்லாத காராக இருக்கட்டும், இல்லை லைசன்ஸே இல்லாத டிரைவாக இருக்கட்டும், எது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அந்த ஒரு பவர் மட்டும் எனக்கு கிடைச்சா வேற லெவலில் இருக்கும்னு இந்த பர்டிகுலர் கிங்குக்கு இருக்கிற பவர் எது உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க அந்த கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்ன பெரிய குவீனு கிங்குன்னு புலம்பிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்குங்கிறத இவங்க வீடியோ ஷேர் பண்ணி தெரிய வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers, everybody. Take care. Bye. நான் வேற என்ன டாபிக் பேசணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Cheers. Take care.